உலகம் தோன்றிய காலம் முதல் ஒவ்வொரு உயிரும் பிறக்கும் இறக்கும். இது ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியை யாராலும் ஜெயிக்க முடியாது. யாராலும் உள்ளே புகுந்து ஊடுருவி வெளியே வர முடியாது. முதன் முதலில் தமிழ்நாட்டில் ஒரு மனிதன் சாவை வென்றான், பிறப்பை ஒழித்தான். அதுதான் நமது தமிழ் கடவுள், உலகம் போற்றும் தமிழ் கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் வழித்தோன்றலாக 9 கோடி ஞானிகள் இந்த பூமியில் உதித்தார்கள். அத்தனை பேரும் மரணத்தை வென்றவர்கள். அத்தனை பேரும் முருகப்பெருமானின் ஆசி பெற்றவர்கள். நமக்கெல்லாம் மிகவும் அறிமுகமான 19ஆம் நூற்றாண்டில் ராமலிங்க சுவாமிகள் மரணத்தை வென்றது நாம் எல்லோரும் அறிந்ததே. அவர்களின் வழித்தோன்றலாக இப்போது நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு முதுபெரும் ஞானி, ஒரு சுத்த ஞானி, பார் உலகமெல்லாம் போற்றக்கூடிய நமது குடிலாசான் ஐயா என்ற அன்பர்களால் அழைக்கப்படக்கூடிய அரங்கமகா தேசிகர் சுவாமிகள். அவர்கள் மரணத்தை வென்றவர்கள். அவர்கள் வாழும் இடம்தான் திருச்சி மாவட்டம் துறையூர் ஓங்காரக்குடில். அவர்கள்தான் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கத்தின் நிறுவனர் தலைவர். அவர்கள் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற 730 கோடி மக்களில் மரணத்தை வென்று சாதித்து சுத்த ஞானியாக இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழும் இடம் ஓங்காரக்குடில். அதனுடைய சிறப்பு என்னவென்றால், முருகப்பெருமான் நமது தமிழ் வரலாற்றுப்படி 6 இடங்களில் தவம் செய்தார்கள் என்பது ஒரு கணக்கு இருக்கிறது. 6 படை வீடுகள் என்று. அந்த அளவிற்கு முருகபெருமான் செய்த தவத்திற்கு சற்றும் குறையாத அளவு தவம் செய்ததால் முருகபெருமானாலும் மற்றும் அவரால் ஆசி பெற்ற சித்தர்கள் பெருமக்களாலும் அறிவிக்கப்பட்டதுதான் 7ஆம் படை வீடு. அதுதான் இந்த ஓங்காரக்குடில். இன்றைய தினம் 1/5/2017. இன்றைய தினத்தின் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஆதிநாத சக்திகளெல்லாம் மறைகளெல்லாம் போற்றக்கூடிய உலகத்தில் உள்ள எல்லா மகா சக்திகளும் போற்றக்கூடிய முருகப்பெருமான் யாருக்கும் காட்சி கொடுக்க மாட்டான். பல கோடி யுகங்கள் தவம் செய்து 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 அவனுடைய திருவுருவை, அவனுடைய ஜோதி தரிசனத்தை காண்பதற்காக ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும். அப்பேற்பட்ட முருகபெருமானின் வருகை இந்த இடத்தில், இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு முதுபெரும் ஞானி அரங்கமகா தேசிகரின் அளவில்லாத தவத்தினாலும், அப்பழுக்கற்று இல்லாத தவத்தினாலும், சுயநலம் இல்லாத வேண்டுகோளினாலும் முருகபெருமான் தன்னுடைய வருகையை அறிவித்திருக்கிறார்கள். அந்த வருகையானது சூரிய ஒளி போல் வெப்பமாகவும் நிலவு போல் குளிர்ச்சியாகவும் வானத்தில் சுமார் 1 மணி நேரம் 10 மணியிலிருந்து இரவு 10 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ஜோதி தரிசனமாக நான் காட்சி கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது எதற்காக தெரியுமா? இது எதன் சாட்சியாக வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் தெரியுமா? கலியுகத்தை முடித்து ஞான யுகத்தை ஆரம்பிப்பேன் என்பதற்கு சாட்சியாக நான் வருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஞான யுகம் என்றால் என்ன? ஒன்றுமே இல்லை. வறுமை ஒளியும், நாட்டில் பருவமழை பொழியும், பண்பாளர்கள் ஆட்சி செய்வார்கள், ஏழைகள் சந்தோஷமாக இருப்பார்கள், லஞ்சம் லாவண்யம் இருக்காது, விவசாயிகள் சந்தோஷமாக தன்னிறைவோடு இருப்பார்கள். இதுதான் பொற்காலம் என்று வரலாற்றில் நாம் சொல்வோம் அல்லவா? குப்தர்கள் காலம், அசோகர் காலம் பொற்காலம் என்று. அந்த பொற்காலத்தை வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு படி மேலாக சொல்லியிருக்கிறார்களோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஞான யுகம் என்பது பொற்காலமாக இருக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் சுவடியின் மூலமாக. ஓங்காரக்குடிலாசானுடைய சிறப்பு என்றால் மிகவும் மிகவும் எளிமையாக சொல்வதென்றால் அவர் 20 கோடி மக்களுக்கு மேலாக அன்னதானம் செய்திருக்கின்றார். இந்த உலகத்தில் எங்கேயும் காண முடியாத ஒரு அதிசயமான ஒரு விஷயம். ஒரு தனி மனிதன் தனியாக இருந்து 20 கோடி மக்களுக்கு மேலாக அன்னதானம் செய்து சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இதுவே அவர்களுடைய தவத்தின் பலன், தவத்தின் சாட்சி.